ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ரொம்ப அழுது தீத்துடுறாங்க. விஜய் வந்து கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அழுகலை தேத்துறாங்க. அழுகிற காவேரியை, என்ன காவேரி ஏன் இப்படி எங்கே பார்த்தாலும் சொல்லிக்காம கொள்ளிக்காம போகிற அப்படிங்கிறாங்க. இல்லை பாஸ் சும்மா தான், இனிமேல் என்னை விட்டு நீ போகக்கூடாது சரியா அப்படிங்கிறாங்க. சரிங்க பாஸ் அப்படிங்கிறாங்க. வர்றாங்க, சாப்பிட்றாங்க, அதுக்கப்புறம் போய் படுக்கிறாங்க. என்ன உனக்கு மனசு சரியில்லையா? ஆமாம் அப்படிங்கல. சரி சரி, நேற்று நல்லா இருந்தோம், இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு தெரியல, உங்கள் வீட்டுக்கும் போகலை, ஆனாலும் என்னமோ தெரியல, உனக்கு ஏதோ நடந்திருக்கு, ஏன்டா சொல்ல மாட்டேங்கிற அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் ராகினி என்ன பண்ணாங்கிறதையும் சொல்ல மாட்டேங்கிற, கண்டுபிடிக்கிறேன், ஆனால் நான் கண்டுபிடிக்காமல் இருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க விஜய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நீ தைரியமாக ஆழமாக அந்த காவேரி பிள்ளைகிட்ட உண்மையத்தை சொன்ன என்ன, இங்கே பாருடி அக்ரிமெண்ட்டை கிழிச்சு போட்டேன்டி அப்படின்னு சொல்லணும். பார்த்தா தாத்தா கிட்ட அக்ரிமெண்ட்டை கிழிச்சு போட்டால் தான் நான் காதலிக்கிறேன்னு அர்த்தமா தாத்தா? இதெல்லாம் என்னங்க, நீ எழுதுனது அக்ரிமெண்ட்டு ஒரு வருஷம் பேப்பரு, அதை கண்ணு முன்னாடி காமிச்சு நீ தாண்டி எனக்கு பொண்டாட்டி, ஆனால் ஒன்று சேர்ந்துட்டாங்க தான், அது வந்து எதார்ச்சியாக கூட நடந்ததா காவேரி நினச்சிருக்காங்க இல்லையா? மனசார இந்த கான்ட்ராக்டும் வேணாம் எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லி இதை கிழிச்சு போட்டிருந்தா கொஞ்சமாவது மனசாரி இருக்கும். அதையும் தாத்தா சொல்லாமே விட்டுறாரு. கான்ட்ராக்ட் பேப்பரை கிழிச்சு போட்டியாப்பா, பேப்பர் பேசும்ல அப்படின்னு சொன்னவர் கான்ட்ராக்ட் பேப்பரை கிழிச்சு போடு அப்படின்னு விஜய்கிட்ட சொல்லலை. விஜயும் பேசாமல் போயிறாரு. கிழிச்சு போட்டேன்னு சொல்கிறாரு, அது மனசளவில் தான் சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் நிஜமாக கிழிச்சு போட்டாங்கன்னா நம்மக்கிட்ட கூட காமிக்கவும் இல்லை. ஆனால் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த இருந்தாலும் நினச்சா அந்த காவேரிக்கு பயம் வரத்தானே செய்யும். எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணினாலும் பிரியமானவளை படத்தில் பார்த்தீங்கன்னா சிம்ரனுக்கு விஜய்க்கு எப்படி பிரிஞ்சு போகிறாங்க, ஆனாலும் அவங்க ஒன்று சேர்றாங்க, கர்ப்பமும் ஆனாங்க இல்லையா? அதே மாதிரி இங்கேயும் நடக்கலாம் இல்லையா? கான்ட்ராக்ட் போட்டாலும் நீ எனக்கு பொண்டாட்டி தாண்டி உன்னை விட்டு நான் என்னைக்கும் போக மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சேர்ந்துருக்கலாம். ஆனால் அதை தப்பு பண்ணிட்டாங்க. அது எதுக்கு இந்த டிஷ்யூ வச்சுருக்காங்கன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா அப்படி மறுநாள் காலையில் வெண்ணிலா கூட்டிகிட்டு வராரு. இங்கே பாருங்க தாத்தா, என் காதலி வந்துட்டா அப்படிங்கிற காவேரி மேலேருந்து வர்றாங்க. வந்த கேடு காவேரி, இப்படி நீ பண்ணுவேன் நான் நினைக்கவே இல்லை, ச்சே நீ இப்படி ஒரு செல்ஃபிஸ்டா அப்படிங்கல. இல்லை பாஸ் அப்படிங்கிறாங்க. சே சே உன்னோட நல்ல குணத்தை வச்சு தான் உன்னை நான் லவ் பண்ணேன் விரும்பினேன், ஆனால் இப்படி என்னோட உயிருன்னு தெரிஞ்சு அவளை நீ அவள் நேற்றே உனக்கு இவளை பற்றின விஷயம் தெரிஞ்சிருக்கு, மறைச்சிட்டியே அப்படிங்கிறாங்க. பார்த்தா அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. ராகினி என்ன பார்க்குற, உன் விஜய்க்கு எப்படி தெரியும்னு நினைக்கிறியா? நான் தான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன், நீ வேணா உண்மையை சொல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் உண்மையை சொல்லிட்டேன் பத்தியா என்ன விஜய் அப்படிங்கிறாங்க. அவளுக்கு இருக்கிற அக்கறையோட உனக்கு இல்லை இல்லை அப்படிங்கிறாங்க. அவளுக்கு எங்கே அக்கறை இருக்கு, உன்னையே அவளையும் பிரிக்கணும், அதுதான் அது தெரியல உனக்கு. செமத்தியா பிடிச்சி திட்டுறாங்க. நீ இப்படி எனக்கு துரோகம் பண்ணுவேன்னு நினைக்கல, இப்படி மறைச்சிட்டு இருந்துட்டியே அப்படி இப்படின்னு கத்துறாங்க. இல்லைங்க பாஸ், இல்லை நான் அப்பெல்லாம் நினைக்கல, எனக்கு மனசு ஒரு மாதிரியா இருந்துச்சு, என்ன வேணான்னு சொல்லிடுவீங்களா? ஓ உனக்கு ஒன்னே வேணானுங்கிற காட்டி நீ மறைச்சிட்டியா, அப்போ நீ மட்டும்தான் வாழணும், இவ்வளோ சுயநலவாதியா இருப்பியா நீ அப்படி இப்படின்னு திட்டுறாங்க. எப்படி என் வெண்ணிலாவை நீ மறைச்சி வச்சிருக்க முடியும், அவ்வளோ கத்துறாங்க. இல்லை இல்லை பாஸ் இல்லை, என்னை நீங்கள் விட்டுறாதீங்க, நான் ஒன்றும் உங்களை ஏமாத்தலை அப்படின்னு சொல்லிட்டு பட்டார்னு எந்திரிக்கிறாங்க. ஐயோ நம்ம கண்டதெல்லாம் கனவா அப்படின்னு காவேரி நினைக்கிறாங்க. பக்கத்தில் அப்படியே விஜய் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ச்சே நம்ம கண்டது கனவு இதே மாதிரி பழிச்சிருமா, அவர் அதே மாதிரி வெண்ணிலாவோட வந்துட்டு என்னை வேணான்னு சொல்லிடுவாரா, நீ ஏண்டி என்னை மறைச்ச, நீ என்னை கேட்பாரா, அதுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது, நம்ம வாழ்க்கை வந்தது கான்ட்ராக்ட் கல்யாணம் தான் போட்டு வந்தோம், அதுக்கு நமக்கு தேவையே இல்லை, இந்த வாழ்க்கை நமக்கு நிரந்தரம் இல்லை, கண்டிப்பாக அவரோட வாழ்க்கையை நம்ம ஆசையை நிறைவேற்றி வைக்கணும், மொதல் வேலையாக காலைல போயிட்டு அங்கே வெண்ணிலா கூட்டி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே படுக்கிறாங்க. அப்படியே விஜய் வச்சக்கண்ணு வாங்காமல் தூங்கமே இல்லாமல் விடிய விடிய முழிச்சிட்டே இருக்கிறாங்க. விடிஞ்சகையோட கிளம்பி போயிடுறாங்க. ஆசிரமத்துக்கு போயிட்டு எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிச்சுட்டு கூட்டிகிட்டு வராங்க வெண்ணிலாவை. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் தேடுறாரு காவேரி காணாம் காணான்ட்டு. இங்கே குடி காவேரி வர்றாங்க. வந்த கையோட வெண்ணிலா கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க. வெண்ணிலா பார்த்தோன்னா அப்படியே பார்த்து அதிர்ச்சி ஆகுறாரு. ராகினி ரொம்ப சந்தோஷப்படுது. நீயே கூட்டு வந்துட்டாடி, இதைத்தான் எதிர்பார்த்தேன் அப்படின்ட்டு விஜய்கிட்ட வர்றாங்க. விஜய் நான் தான் ராகினி சொல்கிறாங்க, நான் தான் காவேரிட்ட கொண்டு போய் இந்த மாதிரிலாம் அறிமுகப்படுத்தினேன், பரவாயில்ல அவள் மறைச்சிடுவாளான்னு நினச்சேன், கூட்டிகிட்டு வந்துட்டு உங்கள் வெண்ணிலாவை கொண்டாந்து ஒப்படைச்சிட்டா அப்படிங்கல. இவர் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாரு. அப்படியே விஜய் விஜய் அப்படின்ட்டு வெண்ணிலா கிட்டக்க வர்றாங்க. விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிட்டக்க வர்றாங்க. கையை பிடிக்கிறாங்க, கட்டி பிடிக்கிறாங்க. இவரால் ஒன்றுமே சொல்ல முடியல, அப்படியே தவிச்சு போய் நிற்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா தாத்தா வந்துடுறாரு. டே விஜய் என்னடா இது அப்படிங்கல. தாத்தா நான் என்ன தாத்தா பண்ணுவேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியல, என்னால் ஒன்றும் பேச முடியல அப்படிங்கிறாங்க. பார்த்தா அங்கிட்டு திரும்புறாங்க, காவேரி காணோம். காவேரி காணோம்னு இப்படி இப்படி துடிக்கிறாங்க. வெளியில் வந்து பார்க்குறாங்க, இல்லை உள்ளார போனாலா வெளியில் போனாலா, ஐயோ ஒன்றும் புரியலையே அப்படிங்கிறாங்க. என்ன ஆச்சு ஏதாச்சும் தெரியலன்னு பார்த்தா அங்கே டைனிங் ஹாலில் இருக்குது, டேபிள் இருக்குது, அங்கே ஒரு லெட்டர் இருக்குது, அதில் வச்சுட்டு போயிடுறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க, என்னை தேடாதீங்க, உங்களுக்கான வெண்ணிலாவை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், அந்த வெண்ணிலா உங்களே நினச்சிட்டு இருக்கா, நான் வந்து சுயநலமாக இருக்க விரும்பலை, நான் இடையில உங்ககிட்ட வந்தேன், இடையிலே போயிட்டேன், நீங்கள் வெண்ணிலாவோட வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அந்த பேப்பரை இப்படி கிழிச்சு எறிகிறாரு. இப்படி காவேரி அப்படிங்கிறாரு. அப்படியே வெண்ணிலா நான் முக்கியம், நான் எப்படி உங்ககிட்ட சொன்னேன், நான் எப்போ உங்கள்கிட்ட சொன்னேன் அப்படின்னு தவிச்சு துடிக்கிறாரு. பார்த்தா வெண்ணிலா பார்த்து முறைக்கிறாரு செம்மையா. அப்படி தாத்தா பார்க்குறாங்க. தாத்தா எனக்கு அப்படி செம்ம காண்டாகுது, இந்த ராகினி, இந்த அஜய், இந்த வெண்ணிலா 3 பேரையும் நீங்கள் நான் திரும்பி வர்றதுக்குள்ள இங்கே யாரும் இருக்கக்கூடாது. உடனே வெண்ணிலா விஜய் விஜய் அப்படிங்கிறாங்க. அம்மா தாயே, நீ என்னை விட்டுட்டு போனது போனதாகவே இருக்கட்டும், என்ன நினச்சிட்டு இருக்க, என் காவேரியை நான் விட்டு கொடுத்துட்டு உன் கூட வாழ்வேனா? அப்படியே ராகினியை பார்த்து செம்ம கடுப்பில் இருக்கேன், உன்னை அறையக்கூடாதுன்னு பார்க்குறேன், ஓடிடு அப்படிங்கல. ஐயோ உங்களுக்கு நான் நல்லதுன்னு, என்னடி நல்லது செஞ்ச, டே அஜய் உன் பொண்டாட்டி இனிமேல் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நீ இருக்கக்கூடாது, கிளம்புடா அப்படின்ட்டு தாத்தா நான் காவேரி தேடி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாங்க. அப்படி இப்படி இங்கே எங்கேன்னு அலையிறாரு. இந்த பக்கம் போயிருப்பாளா, இந்த பக்கம் போயிருப்பாளா, ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணுறாங்க. சீக்கிரம் வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நாலா பக்கமும் நாலு ரோடையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. எங்கே போன காவேரி, எங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு, நீ தாண்டி என் பொண்டாட்டி, உன்னை விட்டு நான் இருக்க முடியாதுடி, தயவு செஞ்சு வந்துரு காவேரி அப்படின்னு சொல்லிக்கிட்டே அழுதுகிட்டே வீதி வீதியாக தேடி அலைகிறாரு விஜய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் எப்படி போகலாம்ட்டு. இப்படி தான் போகலாம் கதை. வெண்ணிலா வந்து போயிட்டாங்க வீட்டை விட்டு. ஆனால் அது தெரியாமல் காவேரியும் வீட்டை விட்டு போயிட்டாங்க. சீக்கிரமே விஜய் விட்டுட்டு இருக்க முடியாமல் விஜய் மனசை புரிஞ்சுக்கிட்டு வீடு தேடி காவேரி வருவாங்களா, வருவாங்கன்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.